Hi friends, welcome to my channel. பிரபஞ்சத்தோட செல்ல பிள்ளைகள் எல்லோருக்குமே என் அன்பான வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நீங்கள் விரும்புகிற பர்சனை அட்ராக்ட் பண்ணும்போது பொதுவாக உங்களுக்கு வர சேலஞ்சஸ் மற்றும் அதுக்கான சொல்யூஷன்ஸ் பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நம்ம சேனல் சார்பாக நான் பர்சனல் ஃபோன் கவுன்சிலிங்கும் எல்லா கோல்ஸுக்கும் உண்டான ஒர்க் ஷாப்பும் கண்டக்ட் பண்ணிட்டுருக்கேன். ஸோ அதில் ஜாயின் பண்ண நினைக்கிறவங்க எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், நான் டீட்டெயில் ஷேர் பண்ணுறேன். அது கூடவே விசுவலைசேஷன், ஃபோட்டோ ஹீலிங் அண்ட் நம்மளோட கோல் ரிலேட்டடான சப்ளிமினல் மியூசிக்கும் நான் ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கேன். அது கூடவே பார்த்திங்கன்னா ஏப்ரல் 1ஆம் தேதி ஏர்லி மார்னிங் ஒர்க் ஷாப்பும் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இதில் எல்லாம் ஜாயின் பண்ணணும்னு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், நான் டீட்டெயில் ஷேர் பண்ணுறேன். அதாவது வந்து பார்த்திங்கன்னா ரிலேஷன்ஷிப் அட்ராக்ட் பண்ணும்போது கண்டிப்பாக நிறையா சேலஞ்சஸ் நம்ம வந்து ஃபேஸ் பண்ணுவோம். இப்போ மணி அட்ராக்ட் பண்ணணும், ஹெல்த் அட்ராக்ட் பண்ணணும், ஒரு கெரியர் அட்ராக்ட் பண்ணணும் அப்படின்னா நம்மளை நம்ம தயார்படுத்திக்கிட்டால் அந்த விஷயத்தை நம்ம அட்ராக்ட் பண்ண முடியும் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இப்போ ஒரு ஜாப் வேணும் அப்படின்னா அதுக்குண்டான ப்ரிப்பரேஷன்ஸ் நம்ம பண்ணி அதுக்குண்டான தகுதி ஆட்டிடியூட் நமக்கு வந்துருச்சுன்னா அந்த ஜாப் அட்ராக்ட் பண்ணிடலாம். அதே மாதிரி தான் மணியை பற்றின மைண்ட் செட்டை நம்ம மாற்றிட்டோம் அப்படின்னா பணம் ஆட்டோமேட்டிக்காக நம்மக்கிட்ட வந்துடும். அதே மாதிரி தான் ஹெல்த்துமே. ஸோ இது எல்லாமே பார்த்திங்கன்னா நம்மளுடைய தனிப்பட்ட கோலாக இருக்கும். இதே ஒரு ரிலேஷன்ஷிப் அப்படின்னு வரும்போது நம்ம மட்டும் இல்லாமல் இன்னொரு பர்சனை, அதாவது இன்னொரு எனர்ஜி கொடுத்துட்ருக்கிற பர்சனை நம்ம அட்ராக்ட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா ப்ரெசன்ட் சுச்சுவேஷன்ஸ் பார்த்து நிறைய பேர்த்துக்கு அந்த செல்ஃப் டவுட்ஸும் லிமிட்டிங் பிலீஃப்ஸும் நிறையாவே இருக்கும். ஏன் அப்படின்னா நம்ம சின்ன வயசுலேருந்தே ரிலேஷன்ஷிப்பை எப்படியெல்லாம் வந்து மெயின்டைன் பண்ணணும் அப்படிங்கிறது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு நம்பிக்கையோடு நம்ம வளர்ந்துருப்போம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம குடும்பத்தில் பார்த்து வர சூழ்நிலைகள், நம்ம ரிலேட்டிவ்ஸ் வாழ்க்கையில் நடக்கிறது, நம்ம ஃப்ரெண்ட்ஸ் வாழ்க்கையில் நடக்கிறதுன்னு சொல்லி நிறைய விஷயங்கள் நம்ம மைண்டில் ஏறிக்கிட்டே இருக்குது. ஸோ இதெல்லாமே வந்து நம்ம வச்சுட்டு நம்மளுடைய ரிலேஷன்ஷிப்பையும் அதில் அப்ளை பண்ணிகிட்டே வர்றதுனால தான் வந்து பார்த்திங்கன்னா சில மிஸ்டேக்ஸ் வருது, நம்ம வாழ்க்கையில் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸும் வருது. ஸோ நம்ம வாழ்க்கையில் நடக்கிற எல்லாமே தெரிஞ்சோ தெரியாமலோ நம்ம அட்ராக்ட் பண்ணுறது தான் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம ஒரு ரிலேஷன்ஷிப்பை அட்ராக்ட் பண்ணும்போது கண்டிப்பாக நிறையா சேலஞ்சஸ் வரும். ஏன்னா ரிலேஷன்ஷிப்பை அட்ராக்ட் பண்ணுறது ரொம்ப ஈஸி அப்படின்னு நம்ம வந்து சொன்னாலுமே நம்மளுடைய ஸ்பெசிஃபிக் பர்சனுடைய மைண்ட் செட்டை புரிஞ்சு அதுக்கேற்ற மாதிரி நம்ம மேனிஃபெஸ்ட் பண்ணுறதுங்கிறது ரொம்ப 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 முக்கியம். ஏன்னா இங்கே எல்லாருமே ஒவ்வொரு கேரக்டரில் இருப்போம், எல்லாருமே பார்த்திங்கன்னா ஒவ்வொரு எனர்ஜியில் இருப்போம். ஸோ யாரோட எனர்ஜி எப்படி இருக்கும் அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. அதில் சில பேர் வந்து பார்த்திங்கன்னா மெயினாக சந்திக்கிற முக்கியமான ஃபஸ்ட்டு விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்த உடனேயே நம்ம என்ன நினைக்கிறோன்னா நமக்கும் அந்த பர்சனுக்கும் தான் இந்த பிரச்சனை, அதை நம்ம சரி பண்ணிட்டோம்னா அந்த பிரச்சனை தீந்துரும்னு யோசிக்காமல் மூணாவது பர்சன் யாராவது இருப்பாங்களோ, அவங்கக்கிட்ட அவங்க பேசிகிட்டு இருப்பாங்களோ, அவங்க வந்தோடனையும் நம்மளை வேணான்னு சொல்லிட்டாங்களோங்கிற டவுட்டு மெயினாக வருது எல்லாருக்குமே. ஸோ சில பேருக்கு வந்து தேர்ட் பர்சன்னாலே ப்ராப்ளம் வந்திருக்கலாம், அது வேறு. நார்மலாக ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வருது, அங்கே வந்து வேறு பிரச்சனைகள் நடந்துக்கிட்டு இருக்குது, இல்லை உங்கள் ஸ்பெசிஃபிக் பர்சன் வந்து ஏதாவது ஒரு கிரிட்டிக்கல் சுச்சுவேஷன்ஸ் வந்து ஹேண்டில் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா அந்த டைமில் உங்களுக்கு ஒரு ராங் கமிட்மெண்ட் கொடுக்கக்கூடாதுங்கிறக்காக உங்களை வேண்டான்னு சொல்கிறாங்க அப்படின்னு எடுத்துக்கும் போது நம்ம பொறுமையாக இருந்து நம்ம மேனிஃபெஸ்ட் பண்ணி நம்ம மைண்டை ரெடி பண்ணிக்கிறோம். இல்லை அவங்களே வந்து அந்த பிரச்சனையெல்லாம் சரி பண்ணிட்டு வர வரைக்கும் நம்ம பொறுமையாக இருக்கோம் அப்படின்னா அந்த பிரச்சனை ஆட்டோமேட்டிக்காக சரியாயிடும். ஆனால் அந்த இடத்துல போய் தேர்ட் பர்சன் யாராவது இருக்காங்களா, யார்ட்டையாவது பேசிகிட்டே இருக்காங்களான்னு உட்காந்து நம்ம செக் பண்ணுறது என்ன ஆகும்னா நம்மளை டவுன் பண்ணிக்கிட்டே இருக்கும். ஸோ இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் கண்டிப்பாக மாற்றியே ஆகணும். எடுத்த உடனே இந்த டவுட்டு வர்றது வந்து தப்பு கிடையாது. ஏன்னா நம்ம அவங்கள ரொம்ப ஸ்பெஷலாக நினைக்கிறோம், அவங்கள வாழ்க்கை ஃபுல்லாக நம்ம கூட வச்சுக்கணும்னு நினைக்கும் போது இந்த மாதிரி டவுட்ஸ் வர்றது நான் தப்புன்னு சொல்ல மாட்டேன். ஆனால் இந்த டவுட்ஸ் எல்லாமே நீங்கள் தள்ளி வைக்கணும். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களை நீங்கள் ஸ்பெஷலாக நினைக்கணும். நம்மளை தவிர யார் அவங்களுக்கு வந்து ஸ்பெஷலாக கிடச்சிட போகிறா, நம்ம ரொம்ப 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 ஸ்பெஷல், அவங்க வேறு ஏதோ விஷயம் ஹேண்டில் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அதெல்லாம் சரியானோடனே நம்மக்கிட்ட வந்துருவாங்கங்கிற மாதிரி வார்த்தைகளை நீங்கள் திரும்ப திரும்ப சொல்லணும். ஏன்னா ப்ரெசன்ட் சுச்சுவேஷன் பார்த்து கண்டிப்பாக எல்லாருக்குமே ஒரு பயம் இருக்கும். நம்ம எல்லாருமே பார்த்திங்கன்னா ஒரு சக்ஸஸை நோக்கி தான் மேனிஃபெஸ்ட் பண்ணிகிட்ருக்கிறோம். ஆனால் அதையும் தாண்டி ரிலேஷன்ஷிப்பை மேனிஃபெஸ்ட் பண்ணும்போது பொறுமை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப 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 முக்கியம். நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ பொறுமையாக உங்கள் மைண்டை வந்து ரெடி பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்களோட ரிலேஷன்ஷிப் வந்து ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும், நீங்களுமே ரொம்ப ஹாப்பியாக இருப்பீங்க, உங்களை நினச்சி உங்களுக்குமே பெருமையாக இருக்கும், ஒரு செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் வரும். ஸோ ரிலேஷன்ஷிப்பை மேனிஃபெஸ்ட் பண்ணும்போது தேர்ட் பர்சன்ஸ் பற்றின ஞாபகம் வந்துச்சுன்னா நீங்கள் வந்து உங்கள் ஸ்பெசிஃபிக் பர்சனை நம்புறீங்கிறத தாண்டி உங்களுடைய லவ்வை நம்பணும். நம்மளுடைய லவ் ரொம்ப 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 ஸ்ட்ராங்கானது, நம்ம உண்மையான அன்பை கொடுத்துருக்குறோம், கண்டிப்பாக நம்மளுடைய பிளேஸை வந்து வேறு யாருமே ரீப்ளேஸ் பண்ண முடியாது, நம்ம பிளேஸில் நம்ம மட்டும்தான், கண்டிப்பாக நம்ம ஸ்பெசிஃபிக் பர்சன் வந்துருவாங்கன்னு கூட ஃப்யூச்சரில் கூட சொல்லுங்கள், ஒன்றும் தப்பே கிடையாது. இங்கே நிறைய பேர் வந்து ஆல்ரெடி நடந்த மாதிரி இமேஜின் பண்ண சொல்கிறீங்க, எனக்கு அந்த இமேஜினேஷன் வரமாட்டேங்குதுங்கிறது தான் ரெண்டாவது சேலஞ்சஸாக இருக்குது. இப்போது நம்மளுடைய மைண்டு வந்து பார்த்திங்கன்னா கான்சியஸ் மைண்ட், சப்கான்சியஸ் மைண்ட் ரெண்டு விஷயங்கள் இருக்குது. சப்கான்சியஸ் மைண்டு வந்து பார்த்திங்கன்னா கான்சியஸ் மைண்ட் கொடுக்குற சஜஷன்ஸ் வச்சு தான் தன்னோட பிலீஃபை உருவாக்கிக்கும். இப்போ வெளிமனம் வந்து அடிக்கடி ஒரே விஷயத்தை திரும்ப திரும்ப சொல்லுதுன்னா அதை தான் சப்கான்சியஸ் மைண்டு நம்பும். அப்போ ப்ரெசென்ட்டில் என்ன நடக்குதோ அதை தான் வந்து உங்களுடைய கான்சியஸ் மைண்டு வந்து சொல்லும். அப்போ என்ன நடக்குதோ அதை வந்து திரும்ப திரும்ப சொல்லும்போது உங்களுக்கு ஒரு பயம், பதட்டம் உருவாகிறது. ஸோ அப்படி இருக்கும்போது உங்களுக்கு அங்கே எனர்ஜியே வந்து லோவாக தான் இருக்கும். அப்படி இருக்கும்போது எப்படி உங்களால் ஹை லெவல் எனர்ஜி இருக்கிற உங்களுடைய என் கோலை வந்து மேனிஃபெஸ்ட் பண்ண முடியும், விசுவலைஸ் பண்ண முடியும்? பண்ண முடியாது. அப்போ என்னென்னா சின்ன சின்னதாக பேசிக்காக கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுடைய எனர்ஜி லெவலை இன்க்ரீஸ் பண்ணணும். நான் தான் சொல்கிறேன், இங்கே ரிலேஷன்ஷிப்பை அட்ராக்ட் பண்ணுறதுல ரொம்ப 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 முக்கியமான விஷயம் பொறுமை தான். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக உங்களோட எனர்ஜி இன்க்ரீஸ் ஆகிறத ஃபோக்கஸ் பண்ணுங்கள். எடுத்த உடனே இப்போ ஒரு ஃபோனுக்கே நீங்கள் சார்ஜ் போடுறீங்கன்னா 0% இருக்குது அப்படின்னா எடுத்த உடனே 100% வந்துருமா? வராது. ஒவ்வொரு பர்சன்டேஜாக தான் ஏறும், அதுக்குன்னு சில டைம் இருக்குது. அதே மாதிரி உங்களுக்குன்னு ஒரு சின்ன கேப் எடுத்து உங்களுக்கு மைண்டுக்கு ப்ரெசன்ட் சுச்சுவேஷன் அக்செப்ட் பண்ணிக்கிறதுக்கு ஒரு டைம் எடுத்துக்கோங்க. இதுதான் நடந்துருச்சு, இதை தாண்டி தான் நம்ம வரப்போகிறோன்னு ப்ரெசென்ட் அக்செப்ட் பண்ணிட்டீங்கனாலே உங்களுக்கு அங்கே ஒரு பயம் வராது. ஓகே, இதெல்லாம் நடந்துருச்சு, ஆனால் இதெல்லாமே தாண்டி நமக்கு சக்ஸஸ் கிடைக்க போகுதுன்னு சொல்லிக்கிட்டே இருங்க. நீங்கள் ஃப்யூச்சரில் கூட சொல்லலாம். ஏன்னா எடுத்த உடனே வந்து பார்த்திங்கன்னா உங்கள் மைண்டு வந்து நடந்து முடிஞ்சிருச்சு, நான் அந்த வாழ்க்கையை தான் வாழ்ந்துட்டுருக்கேங்கிறத நம்பாது. கொஞ்சம் கொஞ்சமாக திரும்ப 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 நீங்கள் சொல்லிக்கிட்டே இருக்கணும். நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ கான்சியஸாக எஃபர்ட் போடுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ சீக்கிரமாக உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். இன்னொரு முக்கியமான விஷயம் எல்லாருமே ஃபேஸ் பண்ணுற சேலஞ்ச் என்னென்னு பார்த்தீங்கன்னா, எண்ட் ரிசல்ட்டை வந்து எதிர்பார்க்கறது. நம்ம ஒரு விஷயம் வந்து பண்ணுறோம் அப்படின்னா அதுக்கு ரிசல்ட்டை எதிர்பார்க்கறதுங்கிறது வந்து உங்களை ரொம்ப டவுன் ஆக்கிடும். ஸோ மேனிஃபெஸ்டேஷன் ப்ராசஸ் மட்டும்தான் உங்கள் கையில் இருக்குது. நீங்கள் என்ன எஃபர்ட் போடுறீங்களோ அதை மட்டும்தான் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணணும். அதனால் நம்மளோட வேலை என்ன, மேனிஃபெஸ்ட் பண்ணுறது. அதுக்கு மேலே ரிசல்ட்டை கொண்டு வர்றது Universe அப்படின்னு சொல்லி ஒரு மைண்ட் செட்டை கொண்டு வந்துட்டிங்கன்னா அந்த ரிசல்ட்டை நினச்சி எக்ஸ்பெக்ட் பண்ணி எப்போ நடக்கும் எப்போ நடக்கும்னு யோசிச்சு டவுன் ஆக மாட்டீங்க. இப்போ நான் சொல்கிற ரீசன் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களை டவுன் ஆக்குற மாதிரி ரீசன்ஸ் தான். இது எல்லாமே நல்லா புரிஞ்சுக்கிட்டு ஒரு அவேர்னஸோடு நீங்கள் ஹேண்டில் பண்ணுறீங்க அப்படின்னா ஈஸியாக அந்த கூல் மைண்ட் செட்டை கொண்டு வந்துட முடியும். நீங்கள் கூலாக இருக்கும்போது எதை நினச்சுமே பயப்பட மாட்டீங்க. உங்களோட நம்பிக்கை வந்து ரொம்ப தீவிரமாக இருக்கும். உங்களுக்கு தேவையான விஷயம் வந்து ரொம்பவே சீக்கிரமாக நடக்கும். அதுக்காக தான் நான் சொல்லிகிட்டு இருக்கேன். ஸோ ரிசல்ட்டை எக்ஸ்பெக்ட் பண்ணாதீங்க. உங்களோட மேனிஃபெஸ்டேஷன் ப்ராசஸ் வந்து நல்லபடியாக முடிக்கணும் அப்படின்னு சொல்லி அதை மட்டுமே ஃபோக்கஸ் பண்ணுங்கள். இப்போது எக்ஸாம் ஒன்று எழுதுறீங்க அப்படின்னு அது எழுதுகிற வரைக்கும் மட்டும்தான் உங்களோட வேலை. அப்போ உங்கள் கையில் இருக்கிற புக்கை வந்து படிக்கிறது மட்டும்தான் உங்கள் வேலை. ஸோ அதை வந்து கரெக்டாக பண்ணிட்டீங்க அப்படின்னா நம்ம போடுற எஃபர்ட்டுக்கு உண்டான பலன் வந்து Universe நமக்கு கொடுத்தே தீருவாங்க. நம்ம என்ன விதைக்கிறோமோ அதை கண்டிப்பாக அறுவடை செய்வோம் அப்படிங்கிற நம்பிக்கையோடு நீங்கள் இங்கே மேனிஃபெஸ்ட் பண்ணி தான் ஆகணும். ஏன்னா அந்த நம்பிக்கைங்கிற அடிப்படையில் தான் நம்ம இங்கே எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ எதையுமே எக்ஸ்பெக்ட் பண்ணாமல் நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணுறது ரொம்ப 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 நல்லது. அடுத்த முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நான் எப்பவுமே நிறையா வீடியோஸில் சொல்லியிருக்கேன், சோஷியல் மீடியாவில் நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணக்கூடாது. அதாவது சோஷியல் மீடியாவில் உட்காந்து செக் பண்ணி செக் பண்ணி இப்படி திங்க் பண்ணுறாங்க அவங்க, அப்படி திங்க் பண்ணுறாங்க அவங்கன்னு சொல்லி நிறைய நெகட்டிவ் மெசேஜஸ் வந்துக்கிட்டே இருக்கும். இந்த மாதிரி அவங்க ஒரு ஸ்டேட்டஸ் வச்சாலும் சரி, ஒரு டிபி சேஞ்ச் பண்ணிட்டா கூட ஓகே என்னை மறந்துட்டாங்க, என்ன மூவ் ஆன் பண்ணி போயிட்டாங்கங்கிறத நிறைய பேரோட வார்த்தைகளாகவே இருக்குது. அதாவது நம்ம ஒரு ஸ்டேட்டஸ் வைக்கிறோம், டிபி வைக்கிறோங்கிறது அப்போதைக்கு ஒரு கரண்ட் எனர்ஜி மட்டும்தான். கரண்ட்டாக என்ன தோணுதோ அதை தான் நம்ம வைப்போம். கரெக்டாக எல்லா டைமும் நம்ம ஒரே மாதிரி எனர்ஜியில் இருப்போமான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. ஸோ சோஷியல் மீடியாவில் வச்சு ஒருத்தவங்க இப்படி தான், இதை நினச்சி தான் இவங்க இந்த ஸ்டேட்டஸ் வச்சுருக்காங்க, என்ன நினச்சி தான் இந்த டிபிஎல்லாம் மாற்றிருக்காங்கன்னு சொல்லி நீங்களாக அசியூம் பண்ணிக்கிறது தயவு செஞ்சு ஸ்டாப் பண்ணிக்கோங்க. அது பாசிட்டிவாக இருந்தாலும் சரி, நெகட்டிவாக அவங்க வச்சுருந்தாலும் சரி, சோஷியல் மீடியாவில் வச்சு ஒருத்தவங்களோட எனர்ஜியும் ஒருத்தவங்களோட டெசிஷனையும் நம்ம வந்து கண்டிப்பாக டிசைட் பண்ண முடியாது. ஏன்னா அது வந்து அவங்க வந்து என்ன தோணுதோ அதை வைக்கிறது. அது மட்டும் இல்லாமல் சோஷியல் மீடியா அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா எப்பவுமே உங்களுக்கு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியை வந்து அதிக அளவில் கொடுக்காது, ஒரு நெகட்டிவ் எனர்ஜியை தான் கொடுக்கும். ஸோ தயவு செஞ்சு சோஷியல் மீடியாலாம் அவங்கள செக் பண்ணுறதை ஸ்டாப் பண்ணிவிடுங்க. இதை நிறைய பேத்துக்கு சொல்கிறேன், ஆனால் மறுபடியும் மறுபடியும் சேம் மிஸ்டேக்ஸ் தான் எல்லாருமே பண்ணிக்கிட்டு மறுபடியும் மறுபடியும் டவுன் ஆகிட்டே இருக்கீங்க. இப்போ உங்களுக்கு லோ ஆகுறீங்க அப்படின்னாலே எல்லாருமே போய் செக் பண்ணுற விஷயம் என்னவாக இருக்குன்னா, அவங்களோட ஸ்டேட்டஸாக இருக்குது, இல்லைனா டிபியாக இருக்குது, இல்லைனா இன்ஸ்டாகிராமில் போய் செக் பண்ணுறீங்க. இந்த மாதிரி தான் நிறைய பேர் வந்து சொல்கிறீங்க. உங்களுக்கு லோவாக இருக்குது அப்படின்னா அந்த டைமில் உங்களோட மைண்டுக்கு வந்து எனர்ஜி கம்மியாக இருக்குது அப்படின்னு அர்த்தம். ஸோ என்ன பண்ணணும் அந்த டைமில் அப்படின்னா, ஒன்றா உங்களுக்கு பிடிச்சதை ஆசையாக வாங்கி சாப்பிடுங்க. இல்லை அப்படின்னா நல்லா தூங்கி ரெஸ்ட் எடுங்க. அப்படியும் இல்லையா நல்லா காமெடி மூவிஸ், நல்லா சிரிக்க வைக்கிற மாதிரி மூவி சீன்ஸு இல்லை மூவிஸு அந்த மாதிரி பாருங்கள். இல்லைன்னா ரொம்ப ஜாலியாக இருக்கிற மாதிரி சாங்ஸ் கேளுங்க. இதெல்லாம் தான் வந்து பார்த்திங்கன்னா உங்களோட எனர்ஜியை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கான வழி. அதை விட்டுட்டு நீங்கள் சோஷியல் மீடியாவில் போய் அவங்க என்ன பண்ணுறாங்க, அவங்க ஆக்டிவிட்டி என்ன அப்படின்னு உட்காந்து செக் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக டவுன் ஆகிடுவீங்க. ஏன் அப்படின்னா நம்மளுடைய பலம் எவ்வளோக்கு எவ்வளோ இருக்குதுன்னு தெரியறதை விட நம்மளுடைய பலவீனம் என்னன்னு தெரிஞ்சு அதை நம்மளுடைய பலமாக மாற்றுறதுல தான் நம்மளுடைய வெற்றி இருக்குது. ஸோ சோஷியல் மீடியா வந்து ஒருத்தவங்களை என்றைக்குமே வந்து பலமாக்காது. அதாவது வந்து பார்த்திங்கன்னா வேறு ஏதாவது விஷயங்கள் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக நல்ல விஷயங்களை சோஷியல் மீடியா கொடுக்கும். ஆனால் ரிலேஷன்ஷிப்பை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா அது உங்களை வந்து கண்டிப்பாக டவுன் ஆக்கிடும். ஸோ தயவு செஞ்சு சோஷியல் மீடியாவில் அவங்கள ஃபாலோ பண்ணாதீங்கன்னு சொல்கிறேன். அதுக்காக சோஷியல் மீடியாவே நீங்கள் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லலை. அவங்கள பற்றி நியூஸ் தெரிஞ்சுக்கிறதுக்காக சோஷியல் மீடியாவை வந்து நீங்கள் யூஸ் பண்ணாதீங்க. அது கண்டிப்பாக உங்களை ரொம்ப டவுன் ஆக்கிடும். ஸோ இந்த ஒரு மிஸ்டேக்கை வந்து தயவு செஞ்சு யாருமே பண்ணாதீங்க. அடுத்த முக்கியமான சேலஞ்சஸ் எல்லாருமே ஃபேஸ் பண்ணுறது என்ன அப்படின்னா, உங்களோட ஸ்பெசிஃபிக் பர்சனை நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது உங்களுடைய மற்ற கோல்ஸ் எதையுமே நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணாமல் அலட்சியமாக விட்டுறீங்க. அது என்ன பண்ணும் அப்படின்னா உங்களையே வந்து பார்த்திங்கன்னா டவுன் ஆக்கிடும். என்னால் எந்த வேலையுமே செய்ய முடியல, எது செஞ்சாலும் அவங்க ஞாபகம் வந்து டிஸ்டர்ப் பண்ணுது அப்படிங்கிற மாதிரி நிறையா பேர் சொல்கிறீங்க. அதுக்கான ஒரே சொல்யூஷன் என்ன அப்படின்னா, அந்த மாதிரி டவுன் ஆகும்போது ஒரு 5 நிமிஷம் டைம் எடுத்துக்கோங்க. நல்லா மூச்சை உள்ளே இழுத்து வெளியில் விட்டுட்டு தண்ணி நிறையா குடிங்க. குடித்ததுக்கப்புறம் அவங்க என் கூட தான் இருக்காங்க, இப்போ அவங்க என்னை மோட்டிவேட் பண்ணிகிட்ருக்காங்க, நான் ஒர்க் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி உங்களுடைய ப்ரெசன்ட் ஒர்க்கில் கான்சன்ட்ரேட் பண்ணிங்கன்னா மட்டும்தான் உங்களோட செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் இன்க்ரீஸ் ஆகும். அதாவது காயம்பட்ட மனசுக்கு மருந்து அப்படிங்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா சக்ஸஸ் மட்டும்தான். ஸோ நீங்கள் எல்லா வகையிலுமே சக்ஸஸ் ஆக ஆக உங்களுக்கே ஒரு நம்பிக்கை வரும், ஒரு கான்ஃபிடென்ஸ் வரும். ஸோ அந்த கான்ஃபிடென்ஸ் தான் உங்கள் எனர்ஜி லெவலை வந்து இன்க்ரீஸ் பண்ணும். ஆட்டோமேட்டிக்காக எல்லாத்துலேயுமே உங்களுக்கு சக்ஸஸ் கொண்டு வரும். நீங்கள் ஒரு கோலை நினச்சிட்டு மற்ற கோலை வந்து அப்படியே அவாய்ட் பண்ணுறீங்க அப்படின்னா அதுலேயும் கஷ்டப்பட போகிறது நீங்கள் தான். எப்பவுமே நான் சொல்கிறது என்னென்னா, நம்ம டைம் நமக்கு ரொம்ப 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 முக்கியம், நம்ம நமக்கு ரொம்ப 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 முக்கியம். ஸோ இதை புரிஞ்சுட்டு எல்லா வகையிலையும் நீங்கள் க்ரோ ஆகிறத ஃபோக்கஸ் பண்ணுங்கள். கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக முன்னேறுங்க. கண்டிப்பாக வாழ்க்கையில் வெற்றி அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்கும். ஸோ அதுக்கு வந்து நம்ம போடுற எஃபர்ட் அப்படிங்கிறது பொறுமையாக இருக்கணும், மெதுவாக பண்ணுங்கள். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு படிக்கட்டாக ஏறுங்க. நிச்சயமாக ஒரு நாள் இல்லை ஒரு நாள் நம்ம மிகப்பெரிய உயரத்தில் இருப்போம். நம்ம ஆசைப்படுறதை Universe கொடுத்தே தீருவாங்க. ஸோ நான் சொன்ன விஷயங்கள்லாம் வச்சுட்டு அதுக்கான சொல்யூஷனை வந்து புரிஞ்சுக்கிட்டு நீங்களே உங்களை ரொம்ப ஸ்ட்ராங்காக வச்சுக்கோங்க. நிச்சயமாக எல்லாருடைய வாழ்க்கையிலையும் நீங்கள் ஆசைப்படுற மாதிரி சந்தோஷமான நிகழ்வுகள் நடக்கும். நீங்கள் ஆசைப்படுற பர்சனை பிரபஞ்சமே உங்ககிட்ட கொண்டு வந்து கொடுப்பாங்க. எல்லாருமே ரொம்ப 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 ஹாப்பியாக இருக்கீங்க. இன்றைக்கி டே ரொம்ப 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 அற்புதமான நாளாக அமையட்டும். Have a magical day dears. Thank you so much universe. Thank you so much everyone.